Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு thokku recipe செய்ய போகிறோம். இதை ஒரு டைம் செஞ்சு வச்சுட்டாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். idli, dosa, chapathi, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இதை ஒரு பத்து நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ண ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் தண்ணி சேர்த்துட்டு அதில் ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சுட்டு அதில் வாழை இலை சேர்த்துக்கிறேன். வாழை இலை ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நல்லா ஒன்றரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த சைடில் இருக்கக்கூடிய இலை எல்லாத்தையும் உள்ளே மடக்கி விட்டுருங்க. மடக்கி விட்டுட்டு இதை மூடி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மிதமான தீயிலே இதை வேக வைங்க. வெங்காயம் நல்லா சாஃப்டாக வெந்து வரட்டும். இந்த வெங்காயம் கூட சேர்க்குறதுக்கு நான் இன்றைக்கி பெரிய சைஸில் நல்லா ரெண்டு மாங்காய் எடுத்திருக்கேன். நல்லா புளிப்பாக இருக்கிற மாங்காவை எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த மாங்காவை துருவி எடுத்துக்கோங்க. தோலை நீக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அந்த தோலோடையே அப்படியே இதை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் ரெண்டு மாங்காவையும் துருவி எடுத்துட்டேன். இது மெஷரிங் கப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு இருக்குது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக பாருங்கள், நம்ம வேக வச்ச வெங்காயமும் நல்லா வெந்து அந்த பிங்க் கலர் மாறி ஓரளவுக்கு நல்லா வெள்ளையாக வந்திருக்கு இல்லைங்களா? இந்த அளவுக்கு சாஃப்டாக வர அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ இதை எடுத்து அப்படியே வைங்க, ஆறட்டும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் மல்லி விதை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலா கருகாத அளவுக்கு இதை நல்லா வறுத்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து சீரகம் நல்லா செவக்கணும். பாருங்கள், நம்ம சேர்த்த எல்லா பொருளும் நல்லா செவந்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா பொடி ரெடியாக இருக்குது, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம வேக வச்ச வெங்காயமும் நல்லா ஆறி வந்திருக்கு. இப்போ அதையும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரொம்ப பேஸ்ட் மாதிரி இல்லாமல் வெங்காயம் இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுவும் அப்படியே இருக்கட்டும். இப்போது thokku தாளிக்க ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விடுங்க. கூடவே ஒரு மூணு நாலு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. தாளிப்பு பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம துருவி வச்சுருக்கக்கூடிய மாங்காயை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மாங்காயோட பச்சை வாசனை முழுமையாக போகணும். பச்சை வாசனை போயிட்டு கொஞ்சம் சாஃப்டாகி வரணும். அது வரைக்கும் இதை கலந்து கொடுங்க.
பாருங்கள், நம்ம சேர்த்த மாங்காயோட பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு நல்லா சாஃப்டாகி கொஞ்சம் நிறம் மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வேக வச்சு அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லைங்களா வெங்காய விழுது, அதை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நம்ம ஏற்கனவே வேக வச்சுட்டோம், அதனால் ரொம்ப நேரத்துக்கு இதை வேக வைக்கணுங்கிறது கிடையாது. மாங்காவும் வெங்காயமும் நல்லா ஒன்று சேர்கிற அளவுக்கு கலந்து விட்டால் போதும். பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பொடியை சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், நான் இன்றைக்கி ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்துருக்கக்கூடிய மாங்காயோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூளும் உப்பும் சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை முழுமையாக போகணும். அது வரைக்கும் இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிட்டு அந்த எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வேக விடுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வேக விட்டால் தான் இதை நம்ம ஒரு பத்து நாளைக்கு வச்சு சாப்பிட முடியும், கெட்டு போகாது. இல்லைன்னா நமக்கு சீக்கிரமாக கெட்டு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்க்கறதுனால நமக்கு உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே நல்லா பேலன்ஸ்டாக இருக்கும். இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கூடையும் சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மாங்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.